இது வடக்க நோக்கி ரெண்டாவது ஸ்கேனு, 45 மீட்டர் தூரம், 130 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு, அதை அடையாளம் வச்சுருக்கோம். இந்த பகுதி எல்லாமே 100 அடிக்கு கீழே 200 அடிக்குள்ளே தண்ணி வந்துடும். அதிகப்படி 400 அடி போதும் இந்த ஏரியாவுக்கு. 400 அடிக்குள்ளேயே இந்த கிடைக்கக்கூடிய தண்ணி இந்த ஏரியாவுக்கு வந்துடும். அதுக்கு கீழே வர தண்ணி கிடைக்க வாய்ப்பில்லை. இங்கே வந்து பக்கத்துலேயே கூடங்குளம் இருக்குது, அதுக்கு அடுத்து கடல். அதனால் ரொம்ப ஆழம் தேவையில்லை. நிலத்தடி நீர் மட்டங்கிறது கோடை காலத்தில் 80 அடிக்கு கீழே தான் இந்த ஏரியாவில். ஸோ இது வந்து சரியான கோடை நேரம். செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதங்கிறது இங்கே சரியான கோடை. அக்டோபர் 20ஆம் தேதிக்கு பிறகு மழை பெஞ்சால் தான் இங்கே தண்ணி ரெக்கூப் ஆகும். இங்கே இந்த ஏரியாவில் ரீசார்ஜிங் ஃபேக்டருங்கிறது ரெயின்ஃபால் மட்டும்தான். அப்படி மேற்க இருந்து கேட்ச்மெண்ட்டில் வரக்கூடிய தண்ணி. ராதாபுரம் ஏரியாவே மழை மறைவு பிரதேசம்தான். ரெயின் ஷேடோ ரீஜியன் சொல்லக்கூடியது மழை மறைவு பிரதேசம். ஒரு 500-600 மில்லிமீட்டர் இந்த ஏரியாவில் மழை பெய்யறதே பெரிய விஷயம். நல்ல மண் வளம், ஜியாலஜிக்கல் பாறை அமைப்பு ரொம்ப அருமையாக இருக்கும். எங்கேயாவது ஒரு பாறை வெடிப்பு அளவு கண்டிப்பாக இருந்துடும். ஆனால் மழை அளவு ரீசார்ஜிங் ஃபேக்டர் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அது அந்த காரணத்தாலேயே இங்கே நிலத்தடி நீர் வளமும் குறைவாக இருக்குது. இது மூணாவது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 130 மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், 23வது மீட்டரில். அது ரொம்ப சுமாரான ஒரு பாறை வெடிப்பு தான், அதுலேயும் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டு ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேனு. மொத்தம் 2 போர் போட்டிருக்கீங்களோ?
ஆமாம்.
அது கவர் பண்ணலாமா? உங்களை கவர் பண்ணலாமா?
எது?
இல்லை, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அது எத்தனை அடி ஆழம்?
அது 550.
550 அடி ஆழம் போர். இன்னொரு போர்?
அது ஒரு 500 இங்கே இருக்கு.
ஓ
அந்த மணலுக்கு அந்த சைடு.
சரி சரி. இப்போ இடம் அங்கே வரைக்கும் இருக்குது.
இந்த மணல் இருக்குல்ல, மணலுக்கு அந்த சைடு பக்கத்தில் தான் அந்த அந்த காம்பவுண்ட் இருக்குல்ல, அண்ணா போட்டிருக்கல, வரப்பு போட்டிருக்கல, அது.
ஆமாம், அந்த சைடு. சரி சரி சரி. ஆமாம், இதில் மொத்தம் 2 போர் போட்டிருக்காங்க. கிணறு வந்து 80 அடி ஆழ கிணறு. இந்த பாறைக்கு பேர் கிரானைட்டிக் நைஸு. ரொம்ப கருங்கல் பாறையாக வராது, ஆனால் வெள்ளை கடினமான பாறையாக இருக்கும். இந்த வெள்ளை கடினமான பாறை 80 அடி 90 அடிக்கு வரைக்கும் வராமல் இருந்தால் கிணத்துல தண்ணி இருக்கும் கோடை காலத்துலேயும். மற்றபடி அது 40 அடிக்கு கீழேயே அந்த வெள்ளை கடினமான பாறை வந்துட்டுனா கோடையில் கண்டிப்பாக தண்ணி இருக்காது. மழை காலத்தில் மேலே தண்ணி இருக்கும்.
இவங்க ரெண்டு போரும் ஏறக்குறைய ஒரே சரத்தில் போட்டிருக்காங்க. கிழக்கு மேற்கு ரெண்டும் கிழக்கு மேற்கு தானே கிடக்கு, ஒரே சரத்தில் கிடக்கு.
ஒரே லைன் தான்.
ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ஜியாலஜிஸ்ட், அனுபவமுள்ள ஜியாலஜிஸ்ட்டை வச்சு பார்த்துருந்தா இந்த மேற்க போட்டு தண்ணி வராமல் இருந்ததுக்கு கிழக்கு போட்டிருக்க மாட்டாங்க. அல்லது கிழக்கு போட்டிருந்தா மேற்க போடாமல் இருந்திருப்பாங்க. ஏறக்குறைய கிணத்தை அனுசரித்து மேற்கு கிழக்கு போட்டிருக்காங்க. இது வந்து அடிப்படையே தப்பு. ஏன்னா ஒன்று ஒன்று பாதிக்கப்படக்கூடாது. நாம் போர்வெல்லோ கிணறோ ஒரு நீராதாரம் இன்னொரு நீராதாரத்தை பாதிக்கப்படாமல் நம்ம போர்வெல் போடணும். இங்கே வடக்கு ஒரு போர் இருந்துச்சுன்னா தெற்க ஒரு போர் இருந்துச்சுன்னா ஒன்று ஒன்று கண்டிப்பாக பாதிக்காது. இந்த பெல்ட்டை பொறுத்தவரை 200 300 அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ம்.
இங்கே ரொம்ப ஆழமாக போட வேண்டிய தேவையில்லை.
இல்லை, போர் போடுறவரும் அன்னைக்கு சொன்னார். அவர் லாஸ்ட்டாக வந்தார் அந்த ஓனரு.
ம் ம் ம்
500 அடிலாம் வேஸ்ட், நீங்கள் ஏன் போட்டீங்க, இன்னொரு போர் ட்ரை பண்ணியிருக்கலாமே.
ஆ ஆ அந்த 200 150 அடியிலேருந்து 250 அடிக்குள்ளே அதிலே தெரிஞ்சிடும்.
லாஸ்ட்டாக காசு வாங்குறதுக்கு வந்தவர். ஆமாம், அவர் அதிலே தெரிஞ்சிரும். அவர் அதுக்கப்புறம் வரலன்னா அந்த மண் மாறலை, தன்மை மாறலைன்னா நீங்கள் மாற்றிருக்கணும்.
ஆமாம், வேறு உடனே வேறு வேறு இடம் போடுறது நல்லது.
அப்படின்னா கூட 2 போர் ஓட்டியிருக்கலாம், கூட 2 போர் ஓட்டியிருக்கலாம் நீங்கள் அப்படின்னாரு.
ஆ இது நாலாவது ஸ்கேனு, 45 மீட்டர்லேருந்து அதே 130 மீட்டர் ஆழம்.
ம்.
இது ஃபைனலான ஸ்கேனிங் இது நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஸோ மொத்தத்தில் 4 இடம் அடையாளம் வச்சதில் 3 இடம் ஓரளவுக்கு இந்த ஏரியாவுக்கு தண்ணி கிடைக்கக்கூடிய இடம் செலக்ட் ஆகிருக்கு. இந்த சரத்தில் தான் இவங்க போர்வெல் போட்டு தண்ணி வராத போர் கிடக்கு. இந்த கிணறு இருக்குது. இப்போ அதனுடைய தன்மை என்னங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். ஸோ நாலாவது ஸ்கேன் முடிஞ்சிட்டு
இதில் 380 அடியில், இல்லை நான் சொல்கிறேன், 380 அடியில் ஈரப்பதம் வந்துச்சு.
ஆ ஆ ஈரப்பதம். ஆமாம், ஈரப்பதத்தில் இது காட்டாது.
அது 380 அடியில் வந்தது. அப்புறம் நான் வந்து 550 அடியாக போட்டு வச்சிருக்கேன்.
ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, 350 அவன் கொஞ்சம் பொருள்காரங்களுக்கு தண்ணி விட்டாலும் விடுவாங்க.
தண்ணி விடலை, நான் விடாமல் பார்த்ததுனால.
விடலையா? சரி, ஓகே. இப்போ இந்த இடத்துல இந்த சரத்தில் போர்வெல் 2 போர்வெல் போட்டு தண்ணி இல்லாத போர்வெல் இருக்குது. கிணறு இப்போதைக்கு தண்ணி இல்லை. இந்த ஸ்கேன் வந்து எதுவுமே பாயிண்ட் காமிக்கலை, ஒன்றும் இல்லைன்னு கரெக்டாக காட்டுது. இதுக்கு ஒரு போர், இதுக்கு நேராக கிழக்கு ஒரு போர், இந்த கிணறு இங்கே தான் கிடக்கு. இந்த லைனில் நாங்கள் அடையாளம் வைக்கலை. இது வரைக்கும் கடந்த 3 ஸ்கேன்லேயும் நாங்கள் அடையாளம் வச்சோம் பாயிண்ட் இருக்குன்னு. இந்த ஸ்கேனில் மட்டும்தான் அடையாளம் வைக்கக்கூடிய தகுதியே இல்லாமல் இருக்குது. ஸோ இவங்க இந்த ஏரியாவில் கிழக்கு மேற்க எந்த போரும் அவங்க நினச்சே பார்க்கக்கூடாது ஃபியூச்சரில். அந்த 3 பாயிண்ட் இவங்களுக்கு போதும். இவங்களுக்கு தேவையான தண்ணி வர வாய்ப்பு இருக்குது.